ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மதுரை தல்லாகுளம் பக்கத்தில் உள்ள சிறுவர் பூங்காவுக்கு போயிருந்தோம். அதை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்க்கில் என்ட்ரி ஃபீஸ் வெறும் டென் ருபீஸ் தான். குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான பிளேஸாகவும் இது இருந்துச்சு. உள்ளே நுழையும் போது உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்து இந்த வியூவில் தான் இருக்கும். நடுவில் இந்த மாதிரி காலியான குளம் உள்ள கிரவுண்டாக இருக்கும். தண்ணிலாம் அதில் உள்ளே இருக்காது. அதுக்கு சுற்றி தான் நம்மளுக்கு குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு உண்டான விளையாட்டு இடங்கள், அப்புறம் சாப்பிட்றதுக்கு உண்டான பிளேஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பேண்டா ட்ரெயின். இதில் வந்து நம்மளோட குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு ரைடு வந்து போகலாம். குழந்தைங்க மட்டும் தனியாக போக முடியாத பட்சத்தில் நீங்களும் அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குழந்தைகளுக்கு உண்டான நெக்ஸ்ட்டு கேம் திங். இதோட என்ட்ரி ஃபீஸ் வந்துட்டு நாற்பது ரூபா இங்கே விளாட்றதுக்கு. ஆனால் பட் டைமிங் வந்து எனக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப நேரம் குழந்தைகளை வந்து விளாட்றதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு ஸ்பாட்டாக வந்து இது இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பேபிஸோட ட்ரெயின். இதுலேயும் நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு ரைட் போகிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் டென் ருபீஸ். பட் ஒவ்வொரு ரைடுக்குமே ஒவ்வொரு காஸ்ட்டு தான். இப்போ பட் அது இதோட ரேஞ்ச் ஃபுல்லாமே ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸில் தான் வந்து இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குழந்தைகளுக்கான புல் பஃப்லோ ரைட் கேம். இதுக்குமே என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். I think எனக்கு கரெக்டாக அது தெரியலை. பட் நம்மளோட குழந்தைங்களுக்கு உண்டான வேகத்தில் கரெக்டாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லண்டன் பஸ். இது ரொம்பவே சூப்பராக நேரில் பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. கீழேயும் உட்காந்து போகிற மாதிரி இருந்துச்சு, மேலேயும் பேசஞ்சர்ஸ் வந்து உட்காந்து போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு நம்மளுமே அவங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. உள்ளவே ஸ்டெப்ஸு குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. அதிலே ஏறி நம்ம மேலே மேல் ஃப்ளோர்லேயுமே உட்காந்துட்டு நம்ம சுற்றி வேடிக்கை பார்க்குற மாதிரி நல்ல ஒரு பஸ்ஸாக இருந்துச்சு. இது நான் வீடியோவில் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் சொன்ன பேண்டா ரைடு தான். அடுத்து கொலாம்பஸ் வந்து இருந்துச்சு. ஆனால் என்னால் வீடியோ வந்து கிட்டக்க போய் எடுக்க முடியலை. இதில் வந்து பெரியவங்களும் நம்ம குழந்தைகளுமே சேர்ந்து போகிற மாதிரி ஒரு ரைடு தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரோலர் கோஸ்டர். இது வந்து ரொம்ப ஹைட்டாலாம் இது வந்து போகலை, கொஞ்சம் குட்டியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு.
இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஜெயிண்ட் வீல் இது கொஞ்சம் ஹைட்டாகவே தான் இருந்துச்சு. நல்லா லைட்டிங்கோட ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுலேயும் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சேர்ந்து போகிற மாதிரி ஒரு ரைடு தான். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குழந்தைகளுக்கு உண்டான பால் ஹவுஸ். நிறையா பால்ஸோட கலர்ஃபுல்லாக லைட்டிங்கோட குழந்தைங்க வந்து உள்ளே விழுந்து விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்பாட்டாக அது இருந்துச்சு. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குழந்தைங்க போட்டிங் போகிறதுக்கு உண்டான ஒரு பூல் இது. இதுவுமே ரொம்ப சேஃபாக தான் இருந்துச்சு. இதுக்கும் தனியான ஒரு காஸ்ட்டு தான் நினைக்கிறேன். பட் நாங்கள் எனக்கு தெரில என்ன எவ்வளோ இருக்குன்னு. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான் வீடியோ இடையில நான் சொல்லியிருந்தேன் லண்டன் பஸ், அதோட ஃப்ரண்ட் வியூ தான் இது. அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒவ்வொரு ரைடாக தான் இது வந்து இருந்துச்சு. இருக்கிற குழந்தைங்களாம் இங்கே வர குழந்தைங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இதில் வந்து குதித்து விளாண்டு ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரிமோட் கார் கண்ட்ரோல் ரைடு தான் இது. நம்ம குழந்தைங்க இதில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தான் ரிமோட் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க வந்து அவங்களே வண்டி ஓட்டுற மாதிரி, அதை ஐ மீன் கார் ஓட்டுற மாதிரி ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்க பிளேஸில் ஊஞ்சல் இருந்துச்சு. அடுத்து நம்ம விளையாடுறதுக்கு உண்டான கேம்ஸும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஒரு ஃபுட் ஸ்டால் இருந்துச்சு. அப்பளம், காலிஃப்ளவர், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி நிறையா மெனூஸ் வந்து இருந்துச்சு. ரேட் வந்து twenty rupees, thirty rupees, sixty rupees இந்த மாதிரிலாம் போட்டிருந்துச்சு. நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிறையா சேர்ஸும் வேறு இருந்துச்சு. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ் தான் இது உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டானது. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சீசா கேம். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இதை வந்து ஏத்தலக்கடி இறக்கலக்கடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இது இதுவுமே ரெண்டு மூணு இங்கே இருந்துச்சு. அண்ட் சறுக்குலாம் விளாட்ற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் இதில் ரொம்ப விரும்பிவே விளாண்டு ஏறிக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சிறுவர் பூங்காவோட ஓவர் வியூ தான் இது. இவ்வளோ ஸ்பேஸோட இவ்வளோ ஃபன்ஸ் அண்ட் கேம்ஸோட ரொம்பவே சூப்பரான ஸ்பாட் இது. இந்த இடம் ரொம்ப காத்தோட்டமாக குழந்தைங்கள்லாம் சுற்றி சந்தோஷமாக விளையாடுறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சு. உங்களோட லீவ் டேஸை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் போயிட்டு இங்கே சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க.